வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி no way idea சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா தஞ்சாவூர் டு திருவாரூர் போற ரூட்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு கூலிங் கிளாஸ் கடையை பார்த்தோம். நம்ம வந்து பெரிய பெரிய ஷோரூம்ல தான் கண்ணாடிலாம் வாங்கியிருப்போம். இப்போ இந்த மாதிரி ரோட்டோரத்துல உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி, அவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ எடுக்கலாம்னு தான் வந்திருக்கோம்.
இந்த மாதிரி.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், நான் no way idea யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். உங்களோட பேரு, உங்க டீட்டெயில் சொல்லுங்க.
என் பேரு எஸ் நாசிர் ஷேக்.
ஓ சரி. நீங்க தமிழ்நாடா?
எனக்கு சொந்த ஊர் பாம்பே.
பாம்பே. இங்க எத்தனை வருஷமா இந்த கடை வச்சிருக்கீங்க?
கிட்ட கிட்ட 20-22 வருஷம் ஆயிடுச்சு.
இங்க இந்த கடை வைக்கலாங்கிற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அப்படியே வந்தா அதான் கடை வச்சிருக்கோம்.
சரி, இந்த கண்ணாடி எல்லாம் இப்ப எங்க வாங்குவீங்க?
இது பாம்பேல இருந்தே தான் வரும்.
பாம்பேல இருந்து சேல்ஸ்.
பாம்பேல இருந்தே வரும்.
ஓ, ஆர்டர் போட்டு கொரியர் மூலமா வருமோ?
கொரியர் மூலியமா வரும்.
ஓ சரி சரி சரி. இப்ப என்னென்ன ரேட்ல உங்கள்ட்ட கண்ணாடி இருக்கு?
என்கிட்ட 50 ரூபாயில இருந்து இருக்கு. 50, இது 120, 100, இது 120.
50 ரூபா. ஆ சரி சரி.
வேற இதோட காசுல வேணும்னா ரேபன் அந்த மாதிரி எல்லாத்தையும் கிடைக்கும்.
ஓ சரி சரி. இது எப்படி இந்த ஸ்டைலுக்காக போட்டு போறதா இல்ல என்ன யூஸுக்கு?
அதான் வண்டியில தூசி அடிக்காம இருக்கும், கண்ணை எரியாம இருக்கும், அதுக்காக தான்.
தூசி அடிக்காம இருக்கு. ஓ,
மண்ணை அடிக்காம அதுக்காக தான் எல்லாம்
மண் அடைக்காம இருக்குது. இந்த தூசி அடிக்காம இருக்கு. இப்ப மிஷின் எல்லாம் போடுறாங்கல்ல சைடு கட் பண்றது, அது சேஃப்டி கிளாஸ் எல்லாம் இருக்கா அவங்கள்ட்ட?
அதுக்கே வாங்கிட்டு போவாங்க. அதுக்கே வாங்கிட்டு அந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க. ஒயிட்டு
அது சேஃப்டி கிளாஸ் எல்லாம் என்ன ரேட்டு? இது 50 ரூபா.
அதான் 50 ரூபா. இல்லைன்னா அடுத்து இந்த மாதிரி வாங்கிட்டு போவாங்க.
ஓ சரி.
120 அந்த மாதிரி.
இது 120? ஓ Okay okay okay.
அந்த மாதிரி.
இப்ப அந்த ஸ்டைலுக்கு போட்டு போறது தூசி அடிக்காம ஸ்டைலாவும் போட்டுக்கலாம், தூசி அடிக்காமையும் போட்டுக்கலாம்.
ஸ்டைலா போட்டாக்கலாம், தூசி அடிக்காம இருக்கும். ஆனா நிறைய பேர் அந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கூட வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி கலர் கலரா போட்டோ எடுக்கிறதுக்கு.
ஓ, இது கலர் கலரா உள்ளது கல்யாண ஃபங்க்ஷனுக்கு.
அந்த மாதிரி கூட வாங்கிட்டு போயிடுவாங்க நிறைய பேர்.
இந்த இந்த வெரைட்டி எல்லாம் எதுக்கு? தூசி அடிக்காம இருக்கிறதுக்கு,
தூசி அடிக்காம அதான் கொஞ்சம் நல்லா.
வெயில் டைமிங்ல போட்டுக்கிறதுக்கும் எப்ப வேணாலும் போட்டுக்கலாம்.
எப்பனாலும் போட்டுக்கலாம். அதான் அதான்.
சரி, ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்க எங்க தங்கி இருப்பீங்க? பாம்பேங்கிறீங்களே.
நான் இங்க ஒன் வீக் அப்புறம்
ஓ, ஃபேமிலியோடயே இருக்கீங்களா?
ஃபேமிலியோட முன்னாடி இருந்தா, இப்போ இல்ல.
இப்ப இல்ல.
நான் சீசனுக்கு தான் வந்துட்டு இருக்கேன் இப்போ.
ஓ சரி. எப்பயுமே இந்த தொழில் மட்டும்தான்.
இந்த தொழில் மட்டும் தான்.
சேல்ஸ் ஆகுமா உங்களுக்கு? எப்படி ஓடாது.
ஆகும் சமயத்துல ஓடும், சமயத்துல இல்ல.
ஒரு நாளைக்கு ஆவரேஜா எவ்வளவு கிடைக்கும்?
அதான் 1500 ரூபாய், 1000 ரூபாய், சமயத்துல ஒண்ணும் இல்லாம இருக்கும்.
1000 ரூபாய். இந்த 1000 ரூபாங்கிறது லாபமா இல்ல முதலோட சேர்த்தா?
அது முதலோட சேர்த்துதான்.
முதலோட சேர்த்து 1000 ரூபாய்.
அதான் அதான்.
சரி, ஓகே ஓகே. நம்ம இந்த வீடியோ பாக்குறவங்க என்னன்னா, நம்ம பெரிய பெரிய கண்ணாடி ஸ்டோர் ரூம்ல போயிட்டு ஏசி எல்லாம் போட்டுட்டு
இதே ஷோரூம்ல பாத்தீங்கன்னா 350 ரூபா, 300 ரூபாய் இருக்கும்.
350 ரூபா. இப்ப அதான் சொல்றாங்க பாருங்க, 100 ரூபா கண்ணாடியை வந்து ஷோரூம்ல ஏசி எல்லாம் போட்டுட்டு 350 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஆனா இந்த அண்ணன் வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறாப்புல.
அதான்
அதுவும் நம்மளை நம்பி 120 சொல்லி 100 ரூபா தருவாங்க.
120 சொல்லி 100 ரூபாய் தருவான். எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட் தான்.
ஓ சரி சரி சரி. நம்ம இந்த வீடியோ பாக்குறவங்க இத மாதிரி ரோட்டோரத்துல இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி இந்த கண்ணாடியை வாங்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட தகவல். இது வந்து வெயிலுக்கு போட்டுக்கலாம், கண்ணில் தூசி படாம இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் போட்டுக்கலாங்கிறாப்புல. எல்லாமே 100 ரூபாயில இருந்து, வெறும் 50 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்கிறாப்புல.
50 ரூபாயிலேருந்தே கண்ணாடி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க.
இது லப்பர் ஃபுல்லா மேட் ஃபினிஷிங் இதெல்லாம்.
ஓ,
இந்த இதுனா ஆட்டோமேட்டிக்.
உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இது கலர் மாறும்.
ஆட்டோமேட்டிக்.
எவ்வளவு வெளில போனீங்களோ அவ்வளோ கலர் மாறும்.
எவ்வளோ வெயில்ல போனாலும் கலர் மாறும்.
பிளாக் மாறும்.
ஓ சரிண்ணா சரிண்ணா.
பிளாக் மாறும். 6 மணிக்கு மேல ஒயிட்டா மாறும்.
6 மணிக்கு மேல. ஓ, டே நைட்டு கிளாஸ் தான்.
டே நைட், டே நைட்.
அது என்ன ரேட் அது?
இது 350 ரூபா.
350 ரூபா. அது ஸ்டோர் ரூம் போனா எவ்வளவு கேட்பாங்க?
இதெல்லாம் 900 ரூபாய், 1000 ரூபாய் இருக்கும்.
900 ரூபா 1000 ரூபாய் வரும். ஓ, ஓகே ஓகே ஓகே.
அப்புறமா அடுத்து இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரேபன் கிளாஸ் இருக்கும்ல, 3000 ரூபாய் 4000 ரூபாய் இருக்கும்ல.
ஓ, இந்த இதையும் காட்டுங்க தம்பி. அப்படியே அந்த கேமராட்டே காட்டுங்க. இது என்ன கிளாஸ்ன்னு சொல்லி சொல்லுங்க.
இந்த ரேபன் கிளாஸ் காப்பி காப்பி இருக்கும்.
ஆ. ஓ, இது என்ன ரேட்டு இது?
இதெல்லாம் நாங்க 650 ரூபா 550 ரூபா தரோம்.
இது ஸ்டோர் ரூம்ல என்ன ரேட் இருக்கும்?
இது 3000 ரூபாய் 4000 ரூபாய் இருக்கும்.
4000 ரூபாய் இருக்கும். நம்ம ஸ்டோர் ரூம்ல எல்லாம் கொஞ்சம் லைட்டு ஏசி இதை போட்டுட்டு காசை கூட வாங்குவாங்க.
அதான் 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 அப்படியேதான் இருக்கும்.
இதை மாதிரி ரோட்டோரத்துல உள்ளவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுங்கிறதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வர தகவல். இந்த வீடியோ தொடர்ந்து பாக்குறவங்க இதை மாதிரி ரோட்டோரத்துல எந்த தொழில் பண்ணாலும் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இங்க பாருங்க, அதுல
ஏன்னா இந்த அண்ணன் வந்து பாம்பேல இருந்து வந்து இங்க வியாபாரம் தொழில் பண்றாப்புல. அதனால அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணுங்க. ஓகே ஓகேண்ணா.
நல்லா இருக்கும் பீஸ்.
ஓ சரி சரி.
நிறைய பேர் இது மாதிரியே தான் வாங்குறாங்க, 3000 ரூபாய் 4000 ரூபாய்.
வாங்குறேன் 4000 ரூபான்ட்டு. ஓ சரி சரி ஓகேண்ணா. இந்த வீடியோ பார்த்துட்டு இனிமேல் யாரும் உங்க கடையில வந்து வாங்கினா நீங்க ஒரு அமௌண்ட்டை குறைச்சி கொடுங்க.
சரி, ஓகே.
இந்த no way idea ல இருந்து வரேன், இந்த வீடியோ பார்த்து வரேன்னு சொன்னா நீங்க குறைச்சி கொடுங்க.
சரி சரி. ம்.
இந்த கண்ணாடியை போட்டு பார்ப்போம்.
பாருங்க, அதெல்லாம்
எப்படி நல்லா இருக்கா?
ஏன் நல்லா தான் இருக்கு.
சரி, இவ்வளவு நேரம் எங்களுக்காக வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. நாங்களும் ஒரு கண்ணாடி வாங்கிக்கிறோம் அப்படியே.
சரி சரி, அது பாருங்க. அப்புறம் வேற மாதிரி நல்லா உள்ளது கூட இருக்கும் எங்கள்கிட்ட.
அப்படியே வீடியோ எடுத்துட்டு நம்ம கேமராமேன் முருகதாஸுக்கு ஒரு கண்ணாடி வாங்கிட்டு அப்படியே கிளம்பணும். இதை போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.